பாரம்பரிய முறைப்படி பருப்பு உருண்டை குழம்பு எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இதுக்கு அரை கப்பு கடலைப்பருப்பு, கால் கப்பு துவரம் பருப்பு, இது ரெண்டையும் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு மணி நேரம் நல்லா ஊற வச்சுக்கோங்க. நல்லா ஊறினதுக்கப்புறம் ஒரு மணி நேரம் கழித்து இதை எடுத்து மிக்ஸி ஜாரில் சேர்த்துட்டு 4 வரமிளகா, கொஞ்சம் சோம்பு, கொஞ்சம் கல்லுப்பு, இதை எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்சியில் அரைச்சிக்கோங்க. கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க. அதுக்கப்புறம் இது கூட ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணிவிட்டு ஒரு அரசியல் தேங்காவை துருவி இது கூட சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி உருண்டை பிடிச்சிக்கலாம். இப்போ நீங்கள் சின்ன சின்ன உருண்டையாக இந்த மாதிரி பிடிச்சி வச்சுட்டு இது வந்து இட்லி கொப்பரையில் ஒரு 5 நிமிஷம் வேக வச்சுக்கலாம். அப்போ தான் உங்களுக்கு பருப்பு உருண்டை குழம்புல உருண்டை வந்து உடையாமல் இருக்கும். 5 மினிட்ஸ் மட்டும் உருண்டை வேக வச்சுக்கோங்க. வேக வச்சு எடுத்து வச்சுக்கலாம். இப்போ கடாயில் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துட்டு கடுகு, உளுந்தம்பருப்பு, கொஞ்சம் வெந்தயம், அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் ஒரு 20 சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்திருக்கேன். 10 வெள்ளைப்பூடு, இது எல்லாத்தையும் சேர்த்து வதக்கிட்டு ஒரு தக்காளியை கட் பண்ணி இது கூட சேர்த்திக்கலாம். சேர்த்து வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் மஞ்சள் தூள், கொஞ்சம் டேஸ்ட்டுக்கான சால்ட்டையும் சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் மிளகாய் தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா, இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு எலுமிச்சை சைஸ் அளவுக்கு புளியை ஊற வச்சு புளி கரைசல் தண்ணியும் சேர்த்துட்டு ஒரு 1/4 மணி நேரம் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு கொதிக்க விட்டுருங்க. இப்போ தேங்காய் விழுது ரெடி பண்ணணும். ஒரு சில் தேங்காய், கொஞ்சம் சோம்பு, இது சேர்த்து அரைச்சிட்டு தேங்காய் விழுதையும் இது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நல்லா கொதித்து வரும்போது நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்த பருப்பு உருண்டையை இது கூட சேர்த்து ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டு இறக்குனிங்கன்னா உங்களுக்கு டேஸ்டியான பாரம்பரிய முறைப்படி பருப்பு உருண்டை குழம்பு ரெடி ஆகிடுச்சு. Thank you.